அகில இந்திய சைவ வேளாளர் சங்கத்தினுடைய அமைப்பினுடைய தமிழ்நாடு தலைவராக என்னுடைய பெயர் AR Lakshmanan. நான் தூத்துக்குடி மாவட்டத்தைச் சார்ந்தவர். இந்த இயக்கத்திலே கடந்த 40 ஆண்டுகளுக்கு மேலாக பணியாற்றி தற்போது இந்த நிலையை அடைந்து இதனுடைய கிளைச்சங்கங்கள் திருநெல்வேலி பாராளுமன்ற தொகுதியை பொறுத்தளவிலே எல்லா தாலுகாவிலும் நகரங்களிலுமே இருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். அந்த பாராளுமன்ற தொகுதியை பொறுத்தளவிலே வெற்றியை நிர்ணயிக்கக்கூடிய அளவிற்கு சுமார் 1.75 லட்சத்திலிருந்து 2 லட்சம் வாக்குகள் எங்களுக்கு உள்ளது என்பதை நாடும் அறிவோம், நாமும் அறிவோம். அந்த வகையிலே இந்த சைவ வேளாளர் சங்கத்தினுடைய கோரிக்கைகளை பலவற்றை நாங்கள் அரசிற்கு தொடர்ந்து சொல்லிக்கொண்டு தான் இருக்கிறோம். அதில் முதல் குறிப்பாக எங்களுக்கு உள் ஒதுக்கீடு தர வேண்டும் என்ற கோரிக்கையை நான் ஏற்கனவே ஒரு 6 மாத காலத்திற்கு முன்னால் முதல்வருடைய கவனத்திற்கு கொண்டு சென்றேன். அது சம்பந்தமாக எங்கள் மாவட்ட நம்முடைய தமிழக அரசினுடைய அமைச்சரை கூட அணுகி ஒரு முறை பேசியுள்ளோம். இதுக்கு போகிற என்று வஉசியுடைய 150வது ஆண்டு விழாவை சிறப்பாக கொண்டாடக்கூடிய நேரத்திலே நாங்கள் எங்கள் கோரிக்கையை வலியுறுத்தினோம். ஆனால் தொடர்ந்து அது சம்பந்தமான உள் ஒதுக்கீடு சம்பந்தமாகவோ அல்லது EWSல் தமிழகத்திற்கு வேண்டிய சில இதுகளை அங்கீகாரத்தை கொடுக்க வேண்டும் என்ற கோரிக்கைகள் நிறைவேறவில்லை. இந்த சந்தர்ப்பத்திலே நாங்கள் கூறிக்கொள்வது எங்களுடைய இந்த இரு கோரிக்கைகள். நாங்கள் இப்பொழுது பார்த்தீங்கன்னா ஒரு காலத்திலே வலுவாக இருந்த சமுதாயம் எங்களுடைய அடையாளம் கூட பட்டியலினத்திலிருந்து மாற்றப்பட்டது. அதனை எதிர்த்து நான் டெல்லியிலே தேவேந்திர குல வெள்ளாளர் பட்டம் கொடுத்தது என்பது எங்களை கலந்து கொள்ளாமல் செய்தது என்று அப்போதைய மத்திய அமைச்சர் கலாட், தற்போதைய கர்நாடக கவர்னர் அவர்களிடம் சென்று மனு கொடுத்தோம். அந்த மனுவினுடைய பரிசீலனை அடிப்படையில் நீங்கள் வழக்கிட செல்லலாம் என்று அந்த அமைச்சரை என்னிடம் நேரில் கூறியதெல்லாம் நடந்த சம்பவங்கள் புதுடெல்லியிலே நான் பேட்டியும் கொடுத்துள்ளது. இந்தியா முழுவதும் உள்ள பத்திரிகைகளில் வந்துள்ளது. அப்போதெல்லாம் நம்முடைய இயக்கமும் வலுவான நம்முடைய இனம் பற்ற வேண்டும் என்ற காரணத்தினால்தான் இது போன்ற செயல்களிலே என்னோடு தோளோடு தோள் என்ற சைவ இன பெருமக்களோடு நான் இணைந்து இன்று வரை செயலாற்றி கொண்டிருக்கிறேன். அந்த வகையிலே நாங்கள் வந்திருக்கும் இந்த கோரிக்கைகள் அரசாங்கத்திற்கு ஏற்கனவே பல முறை தெரிவித்தது தான். ஆனால் காலத்தின் கட்டாயமோ இல்லை யுக தர்மமோ சைவ வேளாளர்களை பிடித்த ஒரு கெட்ட நேரம் என்று தான் சொல்ல வேண்டும். ஏனென்றால் ஒரு ஆளுமை படைத்த அறிவார்ந்த எல்லா வகையிலும் சிறந்த ஒரு சமுதாயத்தை நாம் மனமாற்றமோ மடைமாற்றமோ செய்து இன்னாருக்கு வாக்களியுங்கள் என்று கேட்பதற்காக நாங்கள் எங்குமே கூட்டம் போடவில்லை. எங்களுடைய கோரிக்கைகள் இந்த நான் சொன்ன இந்த உள் ஒதுக்கீடு 3%. ஆகவே நான் யாரையும் குறிப்பிட்டு இவர்களுக்குத்தான் ஓட்டளியுங்கள் என்று சொல்லக்கூடிய நிலையிலும் நாங்கள் இல்லை. ஏனென்றால் எங்கள் சமுதாயத்தை பொறுத்தளவிலே அவர்களே முடிவெடுக்கும் ஆற்றல் உள்ளவர்கள். இது எல்லா இனத்துக்கும் உள்ளான ஒரு ஸ்பெஷாலிட்டியாக இருந்தாலும் விடத்தை விட இது ஒரு ஸ்பெஷாலிட்டி என்று தான் சொல்ல வேண்டும். இதுவரை நாங்கள் எங்கேயுமே வலுவான ஒரு போராட்டத்தை அரசை எதிர்த்து நடத்தாத எங்களுடைய பலவீனமோ பலமோ அல்ல. நாங்கள் எப்பொழுதுமே இறைபக்தியிலே கூடியதால் தான் நாங்கள் இறை சிந்தனையோடு எங்களுக்கு கிடைக்க வேண்டியது எப்போ கிடைக்குமோ கிடைக்கும் என்ற ஒரு சிந்தனையோடு இருக்கிறோம் என்ற கருத்தை வலியுறுத்தி நம்முடைய மாவட்ட தலைவர் திரு எஸ் ஆறுமுகநயினார் அவர்கள் நம்மோடு இருக்கிறார். அவர் ஒரு வழக்கறிஞர் கூட. இது சம்பந்தமான வழக்குகள் கூட நான் சென்னை கோர்ட்டில் வந்து தாக்கல் பண்ணியிருக்கிறேன். இந்த இது அது என்னது இடபிள்யூஎஸ் சம்பந்தமாகவும் ஆக வழக்கு போடுவது என்பது சங்கத்தின் அல்லாமல் போடாமல் தனிநபர்கள் பலர் போட்டில்லை, என்னை நான் இணைத்துள்ளேன் என்பதை இந்த சந்தர்ப்பத்தில் தெரிவித்துக் கொண்டு கொள்கிறோம். அதே போல் நம்முடைய சாந்திநகர் ஏஎஸ் முத்து அவர்கள் மாநில பொருளாளர் அன்னார் அவர்களும் இதில் இது போன்ற கருத்துக்களிலே முன்னிலைப்படுத்தியுள்ளார். நாங்கள் எந்த அரசியல் கட்சியிலும் காழ்ப்புணர்வோடு பார்க்கவில்லை. எங்களது இந்த கோரிக்கைகளை நிறைவேற்றும் பட்சத்தில் நாங்கள் அவர்களுக்கு நன்றியுடையவர்களாக இருப்போம் என்று இந்த நேரத்தில் தெரிவித்து, நாங்கள் சொல்ல வேண்டிய கருத்து வந்து நாங்கள் சொல்லித்தான் யாரும் வாக்கு போடவோ அல்ல ஓட்டு போட, வாக்குரிமை என்பது அவர்களுடைய ரகசிய காப்பு பிரமாணம். அதனை நாங்கள் சொல்லி நீங்கள் கேட்டு அல்லது இந்த மாதிரி செய்ய என்பது வந்து யாராவது சுயநலத்திற்காகவோ சுய விளம்பரத்திற்காகவோ இந்த இனத்தை பயன்படுத்தி கொண்டிருந்தால் அதை நான் இந்த கட்டத்திலே வன்மையாக கண்டிக்க கடமைப்பட்டுள்ளேன். ஏனென்றால் இந்த சமுதாயத்திலே தமிழ்நாடு மட்டுமல்ல, ஹரியானா, டெல்லி, கேரளா, கர்நாடகா, ஆந்திரா, இது போன்று ஒரு 10-12 மாநிலங்கள், வெஸ்ட் பெங்கால், பாம்பேயில் தான் இந்த சங்கத்தினுடைய முதல் வித்து ஆரம்பித்தது என்று கூட இந்த நேரத்தில் சொல்ல கடமைப்பட்டுள்ளேன். ஆக இது போன்று ஒரு அகில இந்திய அமைப்பிலே சமூக ரீதிக்காக, சமூக பொருளாதார நீதிக்காகவும், சமூகத்திலே படிப்பு, கல்வி, வேலைவாய்ப்பு எங்களுக்கு முன்னுரிமை தாருங்கள் என்ற அடிப்படை தான் எங்களுடைய சித்தாந்தம். சைவ சித்தாந்தம் எப்படி பதிபக்தி பாசத்தை சொல்லுகிறதோ அதே போல் பொருளாதாரத்திலே எங்களுக்கு வேலைவாய்ப்பு, கல்வி, இடஒதுக்கீடு தாங்கள் என்று அது மற்றவர்களுக்கு கொடுக்க போய் நாங்கள் கேட்கிறோம். அது எத்தனை ஆண்டுகள், 75 ஆண்டு காலம் சுதந்திரம் முடிந்த பிறகு கேட்கிறோம். எனவே இந்த கோரிக்கைகளை நீங்கள் சிரமேற்கொண்டு முதல்வர் அவர்களுக்கு ஏற்கனவே நான் கடிதம் எழுதியுள்ளேன். அது சம்பந்தமாக இந்த தேர்தல் நேரத்திலே இந்த வாக்குறுதியை வைக்க கடமைப்பட்டுள்ளோம். அதே போல் இந்த கோரிக்கைகளை நிறைவேற்றி தருபவர்களுக்கு நாங்கள் வந்து சொல்லித்தான் ஓட்டு போட வேண்டும் என்று இல்லை. அதற்கு அந்தந்த எங்கள் சமுதாய பெரியவர்களும் சமுதாய சிந்தனை உள்ளவர்களும் தொடர்பு அந்த வேலையை செய்வார்கள் என்று இந்த நல்ல தருணத்திலே தெரிவித்துக் கொண்டு.